நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் 25ஆம் அதிகாரம். ஆசரிப்பு கூடாரத்தை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். ஒரு மூன்று திரைச்சீலைகளையும் ஒரே மாதிரியானது, வித்தியாசமில்லை, ஒரே மாதிரியாக இருக்கிறது. மூன்று முறை வருகிறது. அதாவது ஒரே வித காரியம் மூன்று முறை நம் வாழ்க்கையில் நடக்கும். இப்பொழுது நாம் பார்க்கிற எல்லா காரியங்களும் மனிதனை பரலோக ராஜ்யத்திற்குள் சேர்த்து கொள்ள கர்த்தர் செய்கிற ஒரு சுத்திகரிக்கும் முறையாய் இருக்கிறது. அதாவது சுலபமாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு அழுக்கான துணியை துவைப்பதற்கு நாம் சில முறைகள் வைத்திருக்கிறோம், பயன்படுத்துகிறோம். முதலில் அதை ஊற வைக்க தண்ணீரில் போடுகிறோம். பின்பு அதற்கு தேவையான சோப்பை போடுகிறோம். பின்பு அதை அலசுகிறோம், காய வைக்கிறோம். பின்பு அதை அயன் பண்ணுகிறோம், மடித்து வைக்கிறோம். இப்படி ஒரு துணியை சுத்திகரிக்க நாம் இந்த ப்ரொசீஜர் வைத்திருக்கிறோம். அதே போல நம்முடைய மனதின் எண்ணங்களை, நம் மனதை சுத்திகரிக்க கர்த்தர் வைத்திருக்கிற ப்ரொசீஜர் தான், அந்த முறைமை தான் இந்த ஆசரிப்பு கூடாரத்தின் மாதிரி. அதை உவமையாக நமக்கு கொடுத்திருக்கிறார் ஆசரிப்பு கூடாரத்தை. முதல் திரைச்சீலையில் முதல் முதல் ஒரு மனிதன் வாழ்க்கையில் துன்பத்தை அனுபவித்து வியாதியாக இருக்கலாம், வியாதியோ வறுமையோ பிரச்சனைகளோ ஏதோ ஒரு கொடுமையோ அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கும்போது அதுதான் அந்த திரைச்சீலை குறிக்கிறது. முதல் திரைச்சீலை. அந்த துன்பத்தின் மத்தியில் அந்த மனிதன் கர்த்தரை ஏற்றுக்கொண்டார். எப்படியாவது கர்த்தருடைய வார்த்தை அந்த மனிதனுக்கு போகும், கர்த்தர் அனுப்புவார். அப்பொழுது அந்த மனிதன் விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டால் அந்த மனிதன் ரட்சிக்கப்பட்டு பிரகாரத்திற்குள் நுழைந்து பலிபீடத்தின் அருகில் வந்து அந்த இடத்தில் ஞானஸ்தானம் பெற்று, ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்று, கழுவும் தொட்டி எதை குறிக்கிறது? பரிசுத்தாவின் அபிஷேகத்தை குறிக்கிறது. இதையெல்லாம் பெற்று ஒரு பரிசுத்த நிலையை அடைந்து வருகிறான் அந்த மனிதன். இந்த நிலையை அடைந்த பின்பு கர்த்தர் அந்த மனிதனை நேசித்து அந்த மனிதனுடைய செயல்கள் இன்னும் பரிசுத்தமாய் இருந்து அந்த மனிதன் உண்மையும் உத்தமமுமானவனாக இருந்து நான் இன்னும் அதிகமாய் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவேன் என்று வைராக்கியமாக கர்த்தரிடத்தில் பக்தியாய் இருக்கிறவனாக இருந்தால் அந்த மனிதன் அடுத்த நிலைக்கு செல்லுகிறான். கர்த்தர் இன்னொரு வாய்ப்பை கொடுப்பார் அந்த மனிதனுக்கு. அது என்னவென்றால், அது கிரீடம் அல்ல, பாடுகள். கர்த்தர் உபத்திரவத்தை அந்த மனிதனுக்கு அனுமதிப்பார். அந்த உபத்திரவத்தை கண்டு ஐயோ என்னால் தாங்க முடியாது என்று அதே நிலையில் நின்று விட்டார், பின்வாங்கி விட்டால் பிரகாரத்தோடு நின்றுவிட வேண்டியதுதான். திரைச்சீலை என்பது உபத்திரவத்தை குறிக்கிறது. மூன்று திரைச்சீலைகளையும் வாழ்க்கையில் வருகிற மிக பெரிய வருட கணக்காக கூட இருக்கலாம். அப்படி வருகிற ஒரு உபத்திரவ நிலையை குறிக்கிறது. அது நம்மை சுத்திகரிப்பதற்காக ஏற்படுத்தப்படுகிறது. துணி துவைப்பதற்கு துணியை நாம் படாத பாடுபடுத்துகிறோம் அல்லவா? அது போல இரண்டாவது திரைச்சீலை எதை குறிக்கிறது என்றால், அடுத்த உபத்திரவம் ஒன்று வரும். அது நம் சரீர பிரகாரமாக இருக்கலாம், எந்தவித பிரச்சனையாக இருக்கலாம், அது மிகப்பெரியதாக இருக்கும். நம் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பெரிய நிகழ்வாக அது இருக்கும், உபத்திரவமாக இருக்கும். அந்த உபத்திரவத்தின் மத்தியிலும் கர்த்தர் என்னை காப்பார். ஏன் அதை நம் உயிரே போகக்கூடிய நிலையாக கூட இருக்கலாம். அந்த பிரச்சனையோ, அந்த வலியோ, வியாதியோ, வேதனையோ நம் உயிரை பணயம் வைக்கக்கூடியதாக இருக்கலாம். செத்தாலும் சரி, நான் கர்த்தரிடத்தில் விசுவாசமாய் இருப்பேன் என்று அந்த சோதனையை நாம் ஜெயிக்க வேண்டும். திரைச்சீலை என்பது சோதனை வந்து நிற்கும். அதை நாம் விசுவாசத்தில் அந்த நிலையிலும் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். நம் வாழ்க்கையில் நிற்கிற அந்த திரைச்சீலை என்பது சோதனையாக இருக்கிறது. அதில் நாம் விசுவாசத்துடன் உறுதியாக இருந்தால் அடுத்த நிலைக்குள் செல்வோம். அந்த உபத்திரவத்தை கடந்து அதிலிருந்து கர்த்தர் வைத்திருக்கிற அந்த நாட்கள் வரைக்கும் அந்த கஷ்டம் இருக்கும். அதை தாங்கி கொண்டு விசுவாசத்தில் உறுதியா இருக்க வேண்டும். வேற ஒன்றும் செய்ய வேண்டாம், சும்மா இருந்தால் போதும். கர்த்தரை விட்டு கொடுத்து விடக்கூடாது. என்ன நடந்தாலும் நான் இயேசுப்பாவுக்கு பிள்ளைதான், எது வேணாலும் என் வாழ்க்கையில் வரட்டும், செத்தாலும் சரி நான் ஆண்டவருடைய பிள்ளையாக சாகிறேன் என்று மறுதலிக்காமல் விசுவாசத்தில் உறுதியாக இருந்தால் பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசித்து விடலாம். இந்த நிலையில் நம் வாழ்க்கையில் நாம் அடுத்ததாக பார்க்கக்கூடிய காரியம், இரண்டு பனிமுட்டுகள் இருக்கிறது பரிசுத்த ஸ்தலத்தில். ஒன்று குத்து விளக்கு, இன்னொன்று அப்பம் வைக்கிற மேஜை. இந்த குத்து விளக்கு பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. வெளிச்சமாக குத்து விளக்கு எரிந்து கொண்டிருக்கும். இந்த பக்கம் அது வெளிச்சம் தருகிற குத்து விளக்கு எரிந்து கொண்டிருக்கும். இந்த பக்கம் அதன் இரண்டு பக்கங்களிலும் நாம் உள்ளே நுழையும் போது நமக்கு இடதுபுறமும் வலது புறமுமாக, வலது புறத்தில் மேஜையும் இடது புறத்தில் குத்து விளக்கும் இருக்கும். இந்த இரண்டு காரியங்களும், குத்து விளக்கு பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. அப்பம் வைக்கப்பட்ட மேஜை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. நம்முடைய மனம் பரிசுத்த ஆவியானவரால் ஆளுகை செய்யப்பட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வார்த்தையாய் இருக்கிறார். ஜீவ அப்பம் நானே என்று வேதம் சொல்லுகிறது அல்லவா? அந்த ஜீவ அப்பம் தான் அந்த மேஜையின் மேல் வைக்கப்பட்டிருக்கிற அப்பத்துக்கு உவமையாக இருக்கிறது. கர்த்தராகிய அப்பத்தை நாம் புசிக்க வேண்டும். அவர் அப்பமாக இருக்கிறார். ஜீவ அப்பம் நானே என்று சொல்லி இருக்கிறார். யோவான் 1 சொல்லியிருக்கிறார், வார்த்தை மாம்சமானார் என்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாம்சமாக இருக்கிறார். அவர் மாம்சத்தில் வந்தவர், ஆனால் அவர் வார்த்தையாக இருக்கிறார். அதாவது வேத வசனம் தான் அந்த மேஜை மேல் வைக்கப்பட்ட அப்பம் என்பது நாம் புசிக்க வேண்டியது. அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. அதாவது வேத வசனத்தை குறிக்கிறது. வேத வசனத்தால் நம் இருதயம் நிரப்பப்பட்டு பரிசுத்த ஆவியானவரால் அதற்கு விளக்கங்களை போதிக்கப்பட்டு இரண்டு காரியமும் ஒரே நேரத்தில் நடக்க வேண்டும். இரண்டும் பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கிறது, ஒரே நிலையில் இருக்கிறது. இரண்டும் ஒரே நேரத்தில் நடக்கும். வேத வசனங்களை நாம் படிக்க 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 பரிசுத்த ஆவியானவர் நமக்கு போதிக்க தொடங்குவார். அவர் போதித்து போதித்து நம்மை சுத்திகரிப்பார். நம்மை விசுவாசத்தில் உறுதிப்படுத்துவார். பல காரியங்களை வெளிப்படுத்துவார். நம்மோடு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பழகுவார், பேசுவார். நமக்கு ஒரு வாழைப்பழம் சாப்பிட வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். நினைத்து விட்டு மாலையில் பார்த்தால் யாராவது கொண்டு வந்து வாழைப்பழத்தை நமக்கு கொடுப்பார்கள், சாப்பிடுங்கள் என்று. நாம் கேட்கவில்லை, ஏன் ஜெபிக்க கூட இல்லை, ஆனால் தானாக கிடைக்கும். நம் இருதயத்தில் தோன்றிய நினைவு மட்டும்தான் சரியாக அதே நேரத்தில் அதே நாளில் கிடைக்கும். இப்படி பலவிதமான அற்புதங்களாலும் அடையாளங்களாலும் கர்த்தர் நம்முடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்துவார். உன்னோடு நான் இருக்கிறேன், உன்னை கவனிக்கிறேன், உன் நினைவுகளை நான் அறிந்திருக்கிறேன் என்று அவர் நம்மை விசுவாசத்தில் உறுதிப்படுத்தும்படியாக பல சம்பவங்கள் நடக்கும். இது கர்த்தர் ஆரம்பித்து விட்டார், அதை முடிக்க மாட்டார். நம் இயேசப்பா ரொம்ப நல்லவர். அவர் ஒரு காரியத்தை நமக்கு செய்ய தொடங்கி விட்டார், அதை நிறுத்திவிட மாட்டார். அவ்வளவுதான். அதன் பின்பு அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதே போல எல்லா நாட்களிலும் நம்மை காப்பாற்றுவார். நாம் நினைத்தால் போதும். நாம் விரும்பி கொண்டு நமக்காக நாம் ஜெபிக்க கூட தேவையில்லை. நமக்கு தேவையானதெல்லாம் அவர் பார்த்துக் கொள்வார். நாம் மனதில் நினைத்தால் போதும், எல்லாம் அவருக்கு தெரியும். இப்படிப்பட்ட ஒரு ஐக்கியம் உண்டாகும் கர்த்தருக்கும் நமக்கும் பரலோகத்திற்கும் நமக்கும். இப்படியாக நம்முடைய இருதயம் இந்த விசுவாசத்தின் நிலை இன்னும் அதிகமாக இன்னும் அதிகமாக மேலும் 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 வளரும். நாம் அப்படி வளர்ந்து நன்றாக நம்மை ஆயத்தப்படுத்துவார். சமைக்கும் போது அல்வா போன்ற பொருள்கள் சமைக்கும் போது அதை பக்குவப்படுத்துவார்கள். அந்த பக்குவம் வர வேண்டும் என்று சொல்வார்கள். சில தின்பண்டங்கள் செய்யும் போது அதன் பக்குவம் முக்கியம் என்று சொல்வார்கள், பதப்படுத்துவார்கள். அது போல கர்த்தர் நம் மனதை பதப்படுத்துவார். இன்னும் இன்னும் விசுவாசம் வேண்டும், என் பிள்ளைகளுக்கு நான் என்னை வெளிப்படுத்துவேன், நான் எப்படி செயல்படுகிறேன், இந்த உலகத்தை நான் எப்படி ஆளுகை செய்கிறேன். அவர் அன்பை நாம் புரிந்து கொள்ள தொடங்குவோம். அவர் எவ்வளவு நல்லவர், அவர் நம்மை எவ்வளவு நேசிக்கிறார், அவர் நம்மோடு எவ்வளவு அன்பாக இருக்கிறார் என்பதை இந்த நிலையில் நாம் அதிகமாக புரிந்து கொள்ளலாம். நாம் அதை புரிந்து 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 என்ன நடக்கும் என்றால் விசுவாசத்தின் நிலை வளர்ந்து கொண்டே இருக்கும். அது நாம் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளும் போது விசுவாசம் என்னும் நிலைக்குள் காலடி எடுத்து வைக்கிறோம். ஆனால் அது முழுமை அடைவது அதிகமான ஒரு பெரிய ப்ரொசீஜராக இருக்கிறது. இப்படி வேத வசனங்களாலும் கர்த்தருடைய வார்த்தை நமக்குள் செல்வதனாலும் பரிசுத்த ஆவியானவரின் வழி நடத்துதலினாலும் அவருடைய போதனைகளினாலும் ஒரு வசனத்தை படிக்கும்போது அதற்கு ஒரு முறை படிக்கிறோம் என்றால், வேதாகமத்தை ஒரு முறை படித்து முடிக்கிறோம் என்றால் ஒரு பொருள் நமக்கு புரியும். இரண்டாவது முறை படித்தால் வேறொரு பொருள் புரியும் வேதாகமம் முழுக்க. மூன்றாவது முறை படிக்கும்போது மூன்றாவது ஒரு பரிணாமம் நமக்கு தெரியும். இப்படியாக நாம் 10 முறை படித்தாலும் 10வது முறையும் ஒரு புது பரிமாணம் நமக்கு தெரியும். போன முறை படிக்கும் போது இது தெரியவில்லை. ஆனால் ஒரு புத்தகம் ஒரு பொருள்தான் தரும் உலகத்தில் உள்ளவை எல்லாம். எத்தனை முறை படித்தாலும் அதன் பொருள் அதுதான். ஆனால் வேதாகமம் அப்படி அல்ல. இதுதான் மற்ற புத்தகங்களுக்கும் வேதாகமத்திற்கும் உள்ள வித்தியாசம். ஏனெனில் இதை எழுதியவரும் கற்றுக் கொடுக்கிறவரும் பரிசுத்த ஆவியானவர் தான். அதனால் இதில் தேவனை பற்றி நாம் கற்றுக்கொள்கிறோம், பரிசுத்த ஆவியை பற்றி கற்றுக்கொள்கிறோம். ஜீவனுள்ள வார்த்தைகளால் நிரப்பப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த வேத வசனங்களாலும் பரிசுத்த ஆவியானவரின் வழி நடத்துதலாலும் நாம் விசுவாசத்தில் வளருவோம். அதே போல இந்த குத்து விளக்கை குறித்து இன்னும் பல காரியங்கள் இருக்கிறது. ஒரு சில விஷயங்களை பார்ப்போம். 7 நிறங்களில் எரிகிற அந்த 7 குத்து அந்த விளக்கு தீபங்கள், அந்த 7 தீபங்களும் 7 நிறங்களில் எரியும். முதல் நிறம் வயலட் நிறம், அதற்கு அடுத்தது இப்படியாக வலது புறத்திலிருந்து இடது புறமாக அந்த நிறங்கள் வரிசையாக நாம் விப்கையார் என்று சொல்வோம். வானவில்லின் 7 நிறங்கள். அதே போலவே அந்த நிறங்கள் வரிசையாக அந்த தீபங்கள் எரியும். 7ம் எரியும். இப்படி அந்த தீபங்கள் எரியும் போது அது எதை குறிக்கிறது என்றால் பரிசுத்த ஆவியானவரின் 7 ஆவிகளை குறிக்கிறது. இந்த நிலையில் பரிசுத்த ஆவியானவரின் 7 ஆவிகள் நமக்கு கொடுக்கப்படும். பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புவார். அந்த ஒவ்வொரு நிறங்களுக்கும் ஒவ்வொரு பொருள் முடியாது, தேவாலயத்திற்கு செல்ல முடியாதபடி திரைச்சிலை குறுக்க வந்து நிற்கிறது. முதலில் திரைச்சிலை என்றால் என்ன என்றால், திரைச்சிலை என்பது நமக்கு தடையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நாம் ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும், ஒரு அறைக்குள் செல்ல வேண்டும் என்றால் திரைச்சிலை இருந்தால் அதை நம்மை தடுக்கும், தடை பண்ணும் அல்லவா? இன்னொரு காரியத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தம்முடைய ஜீவனை விட்ட போது, நமக்காக அவர் விட்ட போது, தேவாலயத்தில் இருந்த திரைச்சிலை இரண்டாக கிழிந்தது. அப்படியானால் கர்த்தருடைய இரத்தத்தின் நிமித்தம் நமக்கு முன்பாக இருந்த அந்த திரை, கர்த்தரிடத்தில் பிரவேசிக்க முடியாமல் தடை செய்து கொண்டிருந்த நம்முடைய பாவங்கள் கிழிந்து, அந்த பாவங்கள் நீக்கப்பட்டு நாம் நேரடியாக கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க கூடியவர்களாக நாம் மாறுகிறோம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மேல் தெளிக்கப்படுவதனால்.
அதனால் இந்த திரைச்சீலை என்பது தடையாக இருக்கிறது. ஆசரிப்பு கூடாரத்தின் 3 திரைகளும் 3 தடைகள், ஒரே தடைகள், ஆனால் 3 இடங்களில் இருக்கிறது. 3 முறை தடை செய்கிறது. பிரகாரத்திற்குள் நுழைய வேண்டும் என்றால் கர்த்தரை நாம் நேசிக்காமல் பலவிதமான வழிபாடுகளை செய்ததை குறிக்கிறது. அது அந்த திரைச்சீலையில் இருக்கிறது. இளநீல நூல் கர்த்தருடைய கட்டளைகளை நாம் கை கொள்ளாமல் நாம் பின்தங்கி இருப்பதினால் அது திரைச்சீலையில் வந்து நம்மை தடை செய்கிறது. மூன்றாவது சிவப்பு நூல் நம்முடைய பாவங்கள் கர்த்தருக்குள் நாம் செல்லாதபடிக்கு அது நம்மை தடை செய்கிறது. மெல்லிய பஞ்சு நூல் வெண்மை நிறத்தை நாம் பரிசுத்தமாக இல்லாமல் பாவ எண்ணங்களும் பாவ சிந்தனைகளும் நமக்குள் இருப்பதினால் நாம் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் செல்ல முடியாதபடி அது பிரகாரத்திலேயே தடை செய்கிறது. இப்படி இந்த 4 நூல்களும் 4 விதமான குணங்களும் நாம் பரலோக ராஜ்யத்திற்குள் செல்லாதபடிக்கு குறுக்கே வந்து தடையாக நிற்கிறது. இப்பொழுது நாம் கர்த்தரை விசுவாசித்து நாம் அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அந்த 4 நிறம் உள்ள நூல்களால் பின்னப்பட்ட அந்த திரைச்சீலையின் மேல் கர்த்தருடைய ரத்தம் தெளிக்கப்பட்ட உடன் அந்த திரைச்சீலை கிழிகிறது. நாம் பிரகாரத்திற்குள் பிரவேசிக்க பாத்திரவான்களாக மாறுகிறோம். இது மனிதனுடைய 3 நிலைகளான சுத்திகரிப்பை குறிக்கிறது. இதன் தொடர்ச்சியான செய்திகளை தொடர்ந்து பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.